அன்புக்குரியவர்களே, திருப்பலிதான் எங்களுடைய வாழ்வினுடைய மையமாக அமைந்திருக்கிறது. நாங்கள் சொல்லுகிற எல்லா சபங்களிலும் விட திருப்பலி உன்னதமான சபம். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த திருப்பலியை நிறைவேற்றுபவர் இயேசு கிறிஸ்து. சஞ்சுதன் சாதாரணமான ஒரு மனிதன். ஆனால் ஆண்டவர் அவருடைய சார்பாளராக இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதற்கு எனக்கு பெரும் பாக்கியத்தை தந்திருக்கிறார். நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். என்னோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்விலும் ஆண்டவர் செய்த ஒன் ஒவ்வொரு நன்மைத்தனங்களுக்காகவும் இந்த வேளையிலே, இந்த திருப்பலியிலே நாங்கள் நன்றி சொல்லுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்ளுவோம்.